அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மொந்தா புயல் கரையை கடந்து விட்டதா? தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் எந்த மாவட்டத்தில் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுமா? எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மொந்தா புயல் காரணமாக தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வங்கக்கடலில் உருவான மொந்தா புயல் இப்போது தீவிர புயலாக வலுப்பெற்று தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் நேற்று இரவு கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இன்று அதிகாலை கரையை கடந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டனர். கடந்த 6 மணி நேரத்தில் 17 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும் இந்த புயல் தற்போது மசூலிப்பட்டினத்திலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவிலும், காக்கிநாடாவிலிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து 220 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் ஆந்திரா மாநிலத்தில் கரையை கடக்க உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். புயல் முழுமையாக கரையை கடக்க 3 முதல் 4 மணி நேரம் கூடுதலாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இது காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் ஆந்திரா பேரிடர் மேலாண்மை ஆணையம் தற்போது தெரிவிக்கப்பட்டனர். இதனால் ஆந்திரா, ஒடிசா, ஏனாம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சூறாவளி காற்றுடன் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆந்திரா மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் நிர்வாக இயக்குனர் தற்போது அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி இரவு நேரத்தில் காக்கிநாடாவை சுற்றி ஆந்திர பிரதேச கடற்கரை மொந்தா புயல் கரையை கடக்கும் அறிவிக்கப்பட்டனர். அப்போது 110 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி இந்த புயலின் தாக்கம் பெரும்பாலும் ஆந்திரா மாநிலத்தை பல்வேறு இடங்களுக்கு அதிக மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த புயல் கரையை கடந்தாலும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தமிழகத்தில் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி மற்றும் 30ஆம் தேதி ஆகிய அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, தென்காசி, திருநெல்வேலி, தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் மழையின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாய விடுமுறை விடப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது இன்றைய நாட்கள் எந்த ஒரு பள்ளிகளும் கல்லூரிகளும் கட்டாய விடுமுறை விடப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று இன்றைய நாட்கள் மழையின் தாக்கம் குறைவாக உள்ளதால் எந்த ஒரு மாவட்டத்திற்கும் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படாது. ஆனால் வரக்கூடிய நவம்பர் மாதம் 1ஆம் தேதி மாமன்னன் ராஜராஜ சோழன் தசய விழாவை ஒட்டி வரக்கூடிய நவம்பர் மாதம் 1ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் 1ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் தற்போது தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் புதுச்சேரி மாநிலங்களில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பள்ளிகளுக்கு மட்டும் இன்று மற்றும் நாளை விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.